ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். So and welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ரெஸ்ஸு வந்து இன்னும் ஒரே ஒரு செட்டு மட்டும் பர்ச்சேசிங் பண்ணுறது பேலன்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருதின்றதுனால ஸோ பாப்பாவோட கொலுசும் வந்து எக்ஸ்சேஞ்சில் வந்து வாங்கிட்டு அடுத்தடுத்த ப்ரொசீஜர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஏன்னா நாளைக்கு விட்டு நாளான்னைக்கு பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வருது. அதுக்கப்புறம் இன்னும் ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் அலைச்சலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த ட்ரெஸ்ஸையும் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து எல்லாருக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூஷன்லாம் வந்து பண்ணிடு பண்ணிவிடுவோம். ஸோ எல்லாருக்கும் வந்து கொடுத்துடலாம் ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த டேயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த vlogல நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம், இந்த டே எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பிகினிங் டு எண்டு வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஷாப்பிங் போகலாம் அப்படின்ட்டு காலையில் தக்காளி சட்னியும் வந்து பார்த்திங்கன்னா தோசையும் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்தது. ஏன்னா வந்து நாங்கள் எல்லாருக்குமே வந்து கிட்ஸுக்கு ஜென்ஸுக்கு எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. எங்கள் மாமனாருக்கு மட்டும்தான் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருந்ததுனால இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து ஒயிட் கலர் ஷர்ட்டும் வேஷ்டியும் வாங்கிடணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி அக்ஷய திருதி இல்லையா, பாப்பாவுக்கு வந்து கொலுசு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துடணும் அப்படின்ற ஒரு, அதுக்கப்புறம் மாமியார் வீட்டில் போய்ட்டு எல்லாருக்கும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுத்துடணும் அப்படின்ற வேலையெல்லாம் இருந்ததுனால காலையில் சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி வந்து செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து தோசை சாப்பிட்ருங்க அப்படின்ட்டு. அவர் கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரா. குஷி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து தூங்கி எழுந்தாங்க. எழுந்து வந்து ஜ டேரெக்டாக வந்து சேரில் உட்காந்துருந்தாங்களா, சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களுக்கு தலைமுடியெல்லாம் கலந்துருந்து ஜஸ்ட் வந்து கட்டி வச்சுட்டேன். அடுத்து வந்து தம்பி வந்து பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து கொடுத்தானா, அவள் வந்து அவள் வந்து பிஸ்கெட் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா பாப்பா. அண்ணா பொண்ணு வந்து பல்லு விளக்குறேன்ற பேரில் ப்ரஷ்ஷை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாளா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெளில போயிருந்தார். ஸோ இளநீ வந்து இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் குளுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு, சின்ன பாப்பாவுக்கு, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இளநீ வாங்கிட்டு வந்து அதை உடச்சி வந்து கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம், அதான் குடிச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் இல்லாத போச்சு. அதுதான் எனக்கு பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு உள்ளே இருக்க இளநீக்குள்ளே இருக்க தேங்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்குமா. அதனால அடுத்து வந்து ஹஸ்பண்டும் வந்து தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. நான் வந்து இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, அதனால ஒரு குளியலை போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து தலைக்கு வந்து குளிச்சுட்டு சாமி வந்து கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவையும் என் கூடயே வந்து குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் வந்து ரெடி வந்து பண்ணியாச்சு. சூப்பராக அவங்களும் வந்து பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆகிட்டாங்க. பட் என்னன்னா இன்றைக்கி ஆக்சுவலி வந்து அன்எக்ஸ் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு விஷயம் நடந்தது. என்னென்னா எங்கள் தம்பி பையனுக்கு சடனாக உடம்பு சரியில்லை. இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. பட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அப்புறம் கார் எடுத்துகிட்டு தம்பி பையனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு கொஞ்சம் ஃபீவர், பயங்கர ஹை ஹெவி ஃபீவராக இருந்ததா, அதனால் ஓரளவு கொஞ்சம் நார்மலைஸ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா க இதுலேருந்து வந்தாங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் நியர்லி வந்து ஒரு ஒன் ஓ கிளாக்கு மேலே இருக்குமா. அவரும் ரொம்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாயிட்டார். அப்புறம் வந்து சரி இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி நல்ல நாள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக வந்து வச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாம் வந்து எடுத்து வச்சு டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். பட் வெளில போயிட்டு வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து பயங்கர புழுக்கமாக இருக்குது, செம்ம புழுக்கமாக இருந்தது. ஸோ அப்படியே ஏசி போட்டு கொஞ்சம் நேரம் சில்லுன்னு ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து ஒரு ஒருத்தருக்கும் நம்ம எடுத்துருப்போம் இல்லையா. லேடிஸ்னால் காமனாக எல்லா நிறைய ஃபுல்லாக சாரீஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸு, அதுக்கப்புறம் ஜென்ஸு அப்படி எடுத்து வந்து இண்டிவிஜுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கும் வந்து அவங்கவுங்க ஃபேமிலிக்குன்னு வந்து இண்டிவிஜுவலாக வந்து ட்ரெஸ் வந்து பிரித்து பிரித்து வச்சிட்ருந்தோம். ஸோ நாத்தனாருக்கு இது வந்து மாமியாருக்கு, இது வந்து என்னோடய அம்மாவுக்கு, இது எங்கள் அண்ணிக்கு, இது என்னோடய தம்பி மிஸ்ஸஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து பிரித்து வந்து வச்சிட்ருந்தேன் நான். அதே மாதிரி ஜென்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்ஸ் அப்படின்ட்டு. ஆனால் வந்து எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் நான் அந்த டைம் வாங்கினா எல்லா சாரீஸும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி எல்லாரோட டேஸ்ட்லேயும் வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஸ்கின் டோனெல்லாம் வந்து ரிமைண்ட் பண்ணி மைண்டில் வச்சுட்டு தான் எல்லாருக்கும் வந்து பிடிச்ச மாதிரி கலர்ஸ்லாம் வந்து எடுத்திருந்தேன். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருந்தது. இதில் வந்து நான் எந்த சாரீ எடுத்திருப்பேன் அப்படின்றத மறக்காத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சாரீஸ் எல்லாம் வந்து பிரித்து பிரித்து எடுத்து வச்சாச்சு. ஸோ ஒரு ஒரு பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக அவங்கவுங்களோட ஃபேமிலிக்குன்னு பார்த்திங்கன்னா வந்து போட்டுட்ருந்தேன். ஸோ இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனாருக்கு, அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பெரிய மாமா இருக்காங்க. ஸோ அவங்களோட மிஸ்ஸஸ்க்கு, அவங்களோட குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா, இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய மாமாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்காக வந்து எடுத்து அவங்கவுங்களோட பேக்கில் வந்து வச்சிட்ருந்தேன். ஏன்னா வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நம்ம ட்ரெஸ்ஸு வாங்கி வச்சு கொடுத்து கொடுக்க கொடுக்குறது அப்படின்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் எல்லாருக்குமே வந்து பர்ஃபெக்டாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அவங்க இது கொடுக்கறதுக்காக வந்து பேக்கில் வந்து போட்டாச்சு. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பட்டு பாவாடை சட்டை வந்து எடுத்திருந்தோம். ஏன்னா இது காது குத்தும்போது தான் வந்து போடணும் அப்படின்றதுனால வந்து ஒரு பட்டு பாவாடை சட்டை மட்டும் எடுத்திருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து என் தம்பி பையனுக்கு, அவனை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம் இல்லையா, அவனுக்கு வந்து பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஸோ அதையும் வந்து அவங்களுக்கு கொடுக்குற பேக்கில் வந்து பேக் பண்ணிட்டேன். தம்பி வந்து அதை தான் பார்த்துக்கிட்டே இருந்தான், பேக்கெல்லாம் பேக் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்னோடய டேடி மம்மிக்கு அப்படி வந்து எல்லாத்தையும் வந்து ப இது பேக் பண்ணிகிட்டு இருந்தேன், என்னோடய டேடி மம்மிக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் வந்து எல்லாருக்குமே வந்து இப்போவே வந்து கொடுத்துடலாம், அப்பா அம்மாவுக்கு மட்டும் ஈவினிங்க்கு மேலே கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அம்மா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கடையில் இருப்பாங்க. ஸோ அவங்க ஆல்மோஸ்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்றதுனால அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில், அதாவது பேபி பிங்க் கலரு. இன்ன வரைக்கும் மம்மி வந்து மேக்ஸிமம் லைட் பிங்க்கில் வந்து அவங்க சாரீஸ் வந்து கட்டினதில்லை. அதனால வந்து அவங்களுக்கு லைட் பிங்க் கலரில் வந்து வச்சு கொடுத்தேன். எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து சேட்டை பண்ணிவிட்டு பயங்கரமாக வந்து விளாண்டுட்டு, அதாவது இந்த ரெட் கலர் பட்டு பாவாடை சட்டை தான் பாப்பாவுக்கு வந்து காது குத்தும் போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ் தனியாக இருக்குது, ஃப்ராக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். தம்பி பையன் கூட சேர்ந்துட்டு பயங்கர ஒரே அட்டகாசம். அதுக்கப்புறம் ஃபைனலாக எல்லாம் பிரித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிளம்பியாச்சு. அவங்களுக்கு வந்து போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து நான், பெரிய பாப்பா, என்னோடய ஹஸ்பண்டு, சின்ன பாப்பா, நாங்கள்லாம் வந்து கிளம்பியாச்சு. எங்களோட வந்து பார்த்திங்கன்னா வந்து அடிஷ்னலாக வந்து தம்பி பையனும் அண்ணா பொண்ணும் வந்திருந்தாங்க. என் குட்டி பாப்பா வந்து ஆக்சுவலி வந்து உட்காந்து தோசை தான் சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்படியே தோசையோடயே வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்து ஏறிட்டா. நாங்கள் பிளேட்டை வந்து ஆக்சுவலி வாங்கி வச்சோம். பட் வந்து அவள் கொடுக்கவே இல்லை, கத்த ஆரம்பிச்சிட்டாளா சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு அப்படியே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் ஜாலியாக வந்து உட்காந்து எல்லாம் குழந்தைங்களாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி என்னான்னு தெரியல, நல்லா ஒரு ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் செம்மையாக காற்றடிச்சிது, நல்லா கூலிங்காக இருந்தது. அப்படியே மரம்லாம் நல்லா அசைஞ்சிட்டு இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு ஆக்சுவலி ச இந்த சம்மருக்கு ஒரு இலை கூட அசையவே அசையாது, அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். பட் வந்து இன்றைக்கி பயங்கரமாக காற்று காற்றடிச்சதுனால வந்து செம்ம கூலிங்காக இருந்தது. அண்ட் மழை வர மாதிரி தான் ஆல்மோஸ்ட் வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் இருக்கும். எனக்கு பின்னாடி வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா வந்து தெரிஞ்சிருக்கும். நானும் வந்து சரி நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு vlog எடுத்துகிட்டு இருந்தேன். சரி நல்லா இருக்கே இந்த இது. அடுத்து வந்து பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த சுடுக்கு வச்சு விளையாடுவாங்க இல்லையா, அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தா. அண்ட் நாங்கள் கொஞ்ச நேரம் எங்கள் மாமியார் கூட பேசிட்டு அங்கேருந்து கொஞ்ச நேரம் குழந்தைங்களாம் விளையாண்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்து இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால குங்குமமும் மஞ்சளும் வந்து வச்சு விட்டுருந்தாங்க. ஸோ வச்சு விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்யத்துலேயும் வச்சு விட்டாங்க. அண்ட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஹாப்பியாக வந்து கிளம்பியாச்சு. வந்ததுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டே வந்து இந்த வேலையும் பாப்பாவுக்கு வந்து எக்ஸ்சேஞ்சில் கொலுசும் உடனே மாற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவளுக்கு ஹாப்பியாக வந்து போட்டு விட்டாச்சு. ரொம்ப அழகாக இருந்தது.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. இன்னைக்கு ஃபுல்லாகவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியான ஷெட்யூலிங்ஸ் தான் இருந்தது. பட் என்ன ஒரு விஷயம்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தம்பி பையனுக்கு உடம்பு சரியில்லைன்ற அந்த நேரம் மட்டும்தான் ரொம்ப டென்ஷனாக கொஞ்சம் படபடன்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் டூ டைம்ஸ்க்கு மேலே வந்து போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து அவன் கொஞ்சம் நார்மல் ஆகிட்டான் அப்படின்னும் போது தான் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்த மாதிரி இருந்தது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வழியாக வந்து நல்லபடியாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு, கொடுத்தாச்சு.
இனி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு விட்டு மறுநாளுக்கு சண்டே வந்து எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பை நெக்ஸ்ட் வீக் வந்து காது குத்துற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட நெருங்கின சொந்தத்தை மட்டும் கொஞ்சம் இன்வைட் பண்ணியிருக்கோம் நாங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே நிற்கவே முடியல. ஃபஸ்ட் வந்து நைட் டின்னரை வந்து அப்படியே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு vlogs எல்லாம் வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து vlog வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.